Kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் 2024 ஜூன் மாதம் நிகழ்ந்த கள்ளச்சாராய துயர சம்பவம் தமிழ்நாட்டை உலுக்கிய ஒரு பெரும் பேரழிவாகும். இன்றோடு ஓராண்டு நிறைவடைகிறது. இந்த சம்பவத்தில் 67 உயிர்கள் பறிபோனதோடு 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இத்தகைய மாபெரும் உயிரிழப்புக்கு காரணமாக அமைந்தது மெத்தனாலால் கலப்படம் செய்யப்பட்ட கள்ளச்சாராயம் என்பது மட்டுமல்ல, திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையும் அலட்சியமும் தான். கடந்த ஒரு வருடத்தில் இந்த துயர சம்பவத்தை தடுக்கவோ அல்லது இதற்கு நீதி வழங்கவோ திமுக அரசு எந்த நடவடிக்கையும் மிகுந்த பலவீனமாகவே இருந்தது. இந்த சம்பவத்தை மையமாகவே வைத்து திமுக அரசின் தோல்விகளை புரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராய விற்பனை பரவலாக நடைபெற்று வந்தது குறித்து அதிமுக MLA M. Senthilkumar பலமுறை சட்டமன்றத்திலும் பொது மேடைகளிலும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். மார்ச் 2023 இவர் சட்டமன்றத்தில் இதுகுறித்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கூட முன்மொழிந்திருந்தார். ஆனால் இந்த அரசு புறக்கணித்தது. மாவட்ட காவல்துறைக்கு இது குறித்து தொடர்ந்து புகார்கள் அளிக்கப்பட்ட போதிலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது திமுக அரசின் மெத்தன போக்கையும் காவல்துறையின் செயலற்ற தன்மையும் தெளிவாக வெளிப்படுத்துகிறது. கள்ளச்சாராய விற்பனை ஒரு காவல் நிலையத்திற்கு அருகிலேயே நடைபெற்றது என்றால் இதற்கு ஆளும் கட்சியின் ஆதரவு இருந்திருக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. இரண்டாவதாக, இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு திமுக அரசு எடுத்த நடவடிக்கைகள் வெறும் கண் துடைப்பாகவே இருந்தன. முதலமைச்சர் M.K. Stalin ஒரு நபர் விசாரணையை ஆணையத்தை அமைத்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி பி. கோகுல்தாஸ் தலைமையில் விசாரணைக்கு உத்தரவிட்டார். ஆனால் இந்த விசாரணையின் முடிவுகள் இன்னும் பொதுவெளியில் வெளியிடப்படவில்லை. மேலும் இந்த சம்பவத்தை CBI விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை அரசு தொடர்ந்து நிராகரித்து வருகிறது. இது அரசு ஏதோ மறைக்க முயல்கிறது என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் நேரில் சென்று ஆறுதல் கூறவில்லை. இது அவர்களின் உணர்வுகளை புண்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு வருடத்தில் திமுக அரசு இந்த சம்பவத்திற்கு நீதி வழங்குவதற்கு பதிலாக எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளது. மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் போன்ற அதிகாரிகளை இடமாற்றம் செய்து சில கைதுகளை மேற்கொண்டு அரசு தனது பொறுப்பை முடித்துவிட்டதாக கருதியது. ஆனால் இந்த நடவடிக்கைகள் உண்மையான குற்றவாளிகளை தண்டிப்பதற்கோ அல்லது இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கோ போதுமானதாக இல்லை. மேலும் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெரும்பாலானவர்கள் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இது சமூக நீதி குறித்தும் திமுகவின் அர்ப்பணிப்பு குறித்தும் பெரும் விவாதத்தை எழுப்பியுள்ளது. இந்த பின்னணியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி திமுக அரசின் தோல்விகளை கடுமையாக சாடியுள்ளார். அவர் கூறுகையில், 2026 அதிமுக ஆட்சி அமைந்ததும் கள்ளசாராயமும் அறவே இல்லை என்ற நிலைக்கு தமிழ்நாடு மீண்டும் வரும். இது தமிழ்நாடு மக்களுக்கு நாங்கள் அளிக்கும் வாக்குறுதி மட்டுமல்ல, கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் மரணித்த 67 உயிர்களுக்குமான நீதியும் இதுவே என்று தெரிவித்துள்ளார். இந்த கருத்து திமுக அரசின் நிர்வாக தோல்விகளை மட்டுமல்லாமல் மக்களுக்கு நீதி வழங்குவதற்கு அதிமுகவின் உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்துகிறது.